தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதில் மேலான என் முத்துக்கனியே, என் முத்தமிழே, என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நான் ராஜா பழனிவேல், டென்னிசி தமிழ் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு இனத்தின் அடையாளம் அதன் மொழி. அந்த மொழி இல்லை என்றால் அந்த இனமே இல்லை. ஆம், உலகில் பரவி கிடக்கும் நாம் அனைத்து தமிழரின் அடையாளம் நம் தமிழ் மொழிதான். ஏனென்றால் உலகின் முதல் மொழியும் மூத்த மொழியும் மொழிகளின் தலைமகனும் என் தமிழ் மொழிதான். சங்கம் வைத்து வளர்த்த மொழியும் தமிழ் மொழிதான். ஒரு எழுத்துக்கு ஒரு ஒலி என்ற மொழியும் தமிழ் மொழிதான். இன்னும் தமிழின் சிறப்பை நாம் பேசிக்கொண்டே போகலாம். முப்பது ஆண்டு காலம் கடந்து வெற்றி போடும் டென்னிசி தமிழ்ச் சங்கத்தின் அடையாளமும் தமிழ் மொழிதான். ஆம், டென்னிசி தமிழ்ச் சங்கத்தின் வருடம் முழுவதும் தமிழ் சார்ந்த கலை நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், மொழியை வளர்க்கும் பல நிகழ்வுகள் நாங்கள் தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இலக்கிய கூட்டங்கள், பேச்சாளர்களை கொண்டு சிறப்பு பட்டிமன்றங்கள் நடத்துவது, சாலமான் பாப்பையன் போன்ற ஆளுமைகள் எங்கள் சங்கத்தில் வந்திருக்கிறார்கள். குழந்தைகளுக்கான பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டிகள், திருக்குறள் போட்டி, இன்னும் பலதரப்பட்ட தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை எங்கள் சங்கத்தில் தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் தமிழ் நம் அடுத்த தலைமுறையும் கடந்து வாழ வைக்கும் என்பது ஒரே குறிக்கோள் தான். கடல் கடந்து நாம் வாழ்ந்தாலும் நம்மை ஒரு உறவாக, நட்பாக வைத்திருப்பது நாம் தமிழ் மொழிதானே. உனக்கு ஏன் தமிழ் பிடிக்கும் என்றால் என்னை கேட்டால், உனக்கு உன் அன்னையை பிடிக்குமா என்று கேட்பது போலதான் என் அன்னையும் என் தமிழ் தாய்மொழி தமிழும் எனக்கு ஒன்றுதான். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தமிழை அட்லாண்டா Tamil Sangam உலக த தாய்மொழி நாளாம் பிப்ரவரி இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழ் நாளாக கொண்டாடுவது பெருமகிழ்ச்சி. டென்னிசி தமிழ் சங்கத்தின் சார்பாக அட்லாண்டா தமிழ் சங்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.